அது வந்து அவர் சொன்னவனே அவர் பார்த்து படிக்கிற பயிலு பேரையே பார்த்து படிக்கிற பயிலுலாம் பின்னாடி போய் நின்றுக்கிட்டு இம்ச்சையை குடிக்க கொடுமை கொடுமை கிறித்தவன் மதத்தில் பிறந்துட்டாலே ஒருத்தன் கிறித்தவன் இல்லை தமிழ் இனத்தில் ஒருத்தன் பிறந்துட்டாலே தமிழன் இல்லை இஸ்லாத்தில் பிறந்துட்டாலே ஒருத்தன் இஸ்லாத்தில் எவன் நபி மொழி மாறாமல் வாழ்கிறானோ அவன் இஸ்லாமியன் எவன் இறை வாக்கியத்திற்கு இடை இடைவாக்கியத்திலிருந்து பிறழாமல் வாழ்கிறானோ அவங்க கிற்த்தவன் சும்மா கிறித்தவத்தில் பிறந்து கிறித்தவத்தில் பிறந்துட்டு மண்ணெழுவிக்கிற கான்ட்ராக்ட் எடுத்தினா கிறித்தவன் ஆயிருவியா சொல்லு கஞ்சா அபின் வித்திட்டா கிறித்தவன் ஏய் அடுத்த கேட்டு நான் வந்து தமிழ் சுவிசேஷன் உத்தரன் திருச்சபையிலேருந்து வந்திருக்கிறேன் சுவிசேஷகர் ஸ்ரீகன் பாண்டு வந்து தரங்கம்பாடியில் வந்து தான் கிறிஸ்தவத்துக்கு எங்களுக்கெல்லாம் கல்வி கொடுத்தார் எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து இரண்டு இடைநிலை ஆசிரியர் பயிற்சி பள்ளி இருந்தது இன்னைக்கு இந்த டெட்டு வந்ததினால எந்த பள்ளியும் வந்து சிறப்பாக செயல்பட முடியல ஆசிரியர்கள் நியமனம் தடப்பட்டு உள்ளது மேல மேலே என்னன்னாக்கா எங்களுடைய முன்னோர்களெல்லாம் என்னுடைய தாத்தாவோட தாத்தாலாம் வந்து ஆசிரியர் ஆனால் இப்போ வந்திருக்கிற ஒரு பரப்புரை என்ன இருக்குனாக்கா நாங்கள் தான் திராவிட கட்சிகள் தான் உங்களுக்கு வந்து கல்வியை கொடுத்தோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க எங்கள் முன்னோர்கள் கன்னியாகுமரியிலையும் இருக்காங்க அங்கே உள்ள என்ன நாங்கள் கிறிஸ்தவ லுத்ரன் சபையில் உள்ளவங்க எங்களுக்கு வந்து மிஷினரி வந்து பாதிரிமார்களோட மனைவிமார்கள் வந்து எங்களுக்கு ஜாக்கெட் தைச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க ஆனால் நாங்கள் வந்து லுத்ரன் திருச்சபையை பொறுத்த வரைக்கும் எந்த திராவிடத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை நாங்கள் எதுக்காக சொல்கிறோன்னாக்கா நாங்கள் எங்களுக்கு வந்து கிறிஸ்தவர்கள் வந்து நாங்கள் ஏசுநாதனம் நாங்கள் நம்புகிறோம் அவரே நாங்கள் தொழுகிறோம் அவர் எங்களுக்கு என்ன சொல்ல தனிமனித ஒழுக்கத்தையும் திருச்சபையிலேருந்து ஒரு கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது மார்ட்டின் குருத்தர் என்னென்னா விதிகள் தொடங்கி வைச்ச அவர் ஆணியில் அடித்து ரோமில் அறிவித்தாரோ அதை தான் நாங்கள் வந்து கடைப்பிடித்து கொண்டு இருக்கிறோம் எங்கள் திருச்சபையில் எந்த சபை குருமாரும் பெரியாரை குறித்தோ கருணாநிதியை குறித்தோ பேசினார்கள்னாக்கா சபை மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் எதற்காக சொல்கிறார் என்றால் இவர்கள் மிஷினரிகளால் கிறிஸ்தவ பள்ளிகள் படிக்கப்பட்டு இன்னைக்கு தமிழகம் மட்டும் பார்த்தீங்களா எங்களுடைய உறவினர்களே ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியராக இருப்பார் எனக்கு இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் எங்களுடைய குடும்பத்தில் வந்து முன்னோர்கள் வந்து பதினெட்டு பேர் வந்து டாக்டராக இருந்திருக்காங்க எப்போ சுதந்திர அடி காலகட்டத்திலேயே எங்களுக்கு கல்வி கொடுத்தது கிறிஸ்தவ தான் என்றதை தெரிவித்துக் கொள்கின்றோம் மேலும் உங்களுடைய வந்து ஒரு கோரிக்கை என்னன்னாக்கா மண் சார்ந்து நடத்தக்கூடிய ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நன்றி நன்றி இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜியாலஜி வந்து பிஎஸ்சிக்கு மேலே தான் இருக்குது மன்னியல் பள்ளிகளில் வந்து கிடையாது அது பிஎட்டு பயிற்சியும் கிடையாது அதனால் இன்னைக்கு இளைஞர்களுக்கு மன்னியலை குறித்து பாடத்திட்டமே இல்லாமல் இந்த திராவிட கலாட்சிகள் முடக்கி வைத்திருக்கிறார்கள் நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் மண்ணியல் பிஎட்டை வந்து தொடருங்களாரு என்று கேட்டுக்கொள்கிறேன் நீங்கள் அந்த திராவிட இதுக்கு இயக்கங்களுக்கு திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறது இல்லை நீங்கள் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாருங்க தொடருங்க உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் டெட்டுக்கு நாம் ஒரு டெட்டை போடுவோம் அது ஒரு சொல்லப்படாதீங்க நீங்கள் வந்தால் மண்ணியல் பாடமும் ஒரு இல்லை அது அதிகாரத்துக்கு வரக்கு முன்னாடியே மண்ணியலை பற்றி பாடம் எடுத்துக்கிட்டே இருக்க பாருங்க வரும்போது அதை பாடமாக கொண்டு வந்து உண்மையிலேயே அதை செயல்படுத்துவோம் இருங்க நீங்கள் பார்ப்பீங்க அண்ணே வணக்கம் உங்களை வந்து தொண்ணூற்றி ஒன்பதில் கருமாத்தூரில் பார்த்ததுலேருந்து நீங்கள் பேசுனதுலேருந்து அதில் நடந்த மாற்றங்கள்லேருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு வர ஒரு ஆள் நான் இந்த மாற்றம் என்பது மாறாத தத்துவம் அப்படிங்கிறதையும் உணர முடியுது ஆனால் என்ன அப்படின்னா இன்னைக்கு ஊழல் நிறைந்த ஒரு நிறுவனம் பயப்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த ஆட்சி வந்து அட்லீஸ்ட்டு ஒரு பத்தாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்தா அவங்க எல்லாம் நல்லா கவுனித்தா போதும் ஓரளவுக்கு நடந்துரும் நாம் தமிழர் ஆட்சி வந்தால் அது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க திரும்ப திரும்ப எப்படி நம்ம திமுகவுக்கு ஓட்டு போட்டால் தான் சிறுபான்மை எல்லாம் காப்பாற்றுவாங்கன்னு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்களோ அதுபோல் இந்த ஊழல் நிறைந்த நிறுவனங்கள் அப்போ இந்த நிறுவனங்கள்லாம் பாதுகாக்கப்படணும்னா இப்போ இருக்கிற ஆட்சியை நம்ம எப்படியாவது காப்பாற்றியே ஆகணும் ஏன்னா நம்மளுமே ஊழலில் மலிஞ்சு போயிருக்கிறதுனால அதை காப்பாற்றி ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது இப்போ நாம் தமிழர் ஆட்சியில் இப்படிப்பட்ட ஃபஸ்ட்டு நிறுவனங்களை கிறிஸ்தவ நிறுவனங்கள் காப்பாற்றப்படுமா அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலை இருக்குது இதை சொல்லி சொல்லி தான் இதை நம்பாதீங்க நீங்கள் ஏற்கனவே இருக்கிற சிஸ்டத்தை அப்படியே ஃபாலோ பண்ணால் தான் நல்லது அப்படின்ட்டு சொல்கிறாங்க அதனால் நீங்கள் என்ன அதுக்கு ஒரு விடை தெரியல நாங்கள் அருள் திரு அடிகளாக இருக்குதுன்னு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் நீங்கள் மாட்டுக்கு மரத்துக்கு மண்ணுக்கு செடி கொடிகளுக்கு நிற்கிற நம்ம இந்த பிள்ளைகள் இது கிறிஸ்தவத்துக்கு நிற்கமா நிற்க நிற்பாங்களா இஸ்லாத்துக்கு நிற்பாங்களா அப்படி இல்லை மதத்தையும் கடந்து மானுடத்தை நேசிக்கிற மானுடத்தையும் தாண்டி உயிர்மை நேயத்தை நேசிக்கிற பிள்ளைகள் நம்ம நீங்கள் உறுதியாக இருங்க நம்ம தான் இந்த நாட்டில் எல்லாருக்குமான பாதுகாப்பு பேராறு அதில் இவங்க அந்த அச்சத்தை ஏற்படுத்தினால்தான் அது தனக்கான வாக்காக மாறுதுங்கிறனால திருப்பி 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 அதையே சொல்லிகிட்டு இருக்காங்க என்ன பாதுகாப்பு தந்துட்டாங்கன்னு சொல்லுங்கள் கூடங்களை இடிக்கும் போதோ பைபிளை தீ வச்சு கொளுத்தும் போதோ அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லு அதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க செய்ய மாட்டாங்க அந்த நேரத்தில் ஒரு பசப்பு இனிப்பு வார்த்தைகளை பேசி அந்த வாக்கை பறிக்கத்தான் அவங்க இது பண்ணுவாங்க மக்களுக்குள் வந்து ஏதோ நம்ம கிரகத்தின் வாசிகள் இங்கே வந்து வேறு ஒரு நாட்டில் வாழ்கிறோம் நமக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இருக்குங்கிற மாதிரி சொல்லி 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 இவன் தான் வேறு இடத்துலேருந்து வந்து நம்மளோட நிற்கிறான் ஆனால் இவ என்னவென்னா நம்மளை சொந்த மண்ணின் மக்களை வந்து அச்சப்படுத்தி அச்சப்படுத்தி ஒரு குற்ற உணர்வை நமக்குள்ளே தள்ளி அதையே நம்மளை வந்து ஒரு கோழைத்தனத்தை நமக்குள்ளே விதைச்சி வச்சுட்டாங்க இனிவரும் தலைமுறைகள் நிமிர்ந்து நிற்பார்கள் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது இஸ்லாத்தை ஏற்றுக்கிற எண்ணரும் மக்கள் கிறித்துவத்தை ஏற்றுக்கிற எண்ணரும் சொந்தங்கள் நாங்கள் சிறுபான்மை எங்களுக்கு திமுக அதிமுக தான் இந்த திமுக தான் பாதுகாப்புங்கிறவங்க எனக்கு வாக்கு செலுத்த வேண்டாம் நாங்கள் பெரும்பான்மை இனத்தின் மக்கள் தமிழர்கள் நாங்கள் நாங்கள் வீரர்கள் வீர மக்கள் எங்களை எவனும் பாதுகாக்க வேண்டியதில்லை நாங்களே மக்கள் எங்கூட நின்னா போதும் எனக்கு வாக்கு செலுத்தினா போதும் அது ஒரே ஒரு ஓட்டுனாலும் சுத்தமான வீர தமிழனின் ஓட்டா இருந்தா நான் வாங்கிட்டு போறேன் எங்களுக்கு திமுக தான் கோழைகள் நினைக்கிறவன் எனக்கு போற்றாத என்ன போல என்றதத்தான் என் உடம்பில் சேராது நாங்கள் எங்களுக்கு அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாதுங்கிறதான் எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்தது அதனால அது நீங்கள் எவன் துணிஞ்சு நிற்கிறானோ அவனுக்கு தான் இது களம் அதனால அந்த வாக்கை நீங்கள் மறுபடியும் அந்த குப்பை தொட்டியிலே போட்டுட்டு நீங்கள் போகலாம் அது ஒரு பிரச்சனை கிடையாது அண்ணன் அண்ணன் சொன்னதோடு ஒரு ஒரு அருள் தந்தைக்கு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன் இது வந்து திட்டமிட்டு திணிக்கப்படுகின்ற ஒரு செய்தி குறிப்பாக கிறிஸ்தவ நிறுவனங்கள் நடத்துகின்ற சாமியார் சிஸ்டர்கள் பாஸ்டர்கள் அல்லது சபை தலைவர்கள் இதற்கு ரொம்ப பயப்படுதாங்க ஏன்னா அதை தொட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால்